ஐயோ இந்த மக்களை நினைத்து நான் எண்ணி எண்ணி பரிதாபப்படுகிறேன்னு சொல்றார். ஏனெனில் இவர்கள் இறைவனை தொழாது என்னை தொழுகிறார்களே. இவர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகமோ அனுபவமோ இருந்தால், போனஸ் வருது ஒரு பையனுக்கு, போனஸுக்கு கரெக்டாக அவங்க வீட்டில் அவங்க தங்கச்சிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது. அப்போ ஏன் இந்த காசு இல்லைன்னா பொருளாதாரமோ இல்லைன்னா சூழல்களோ சரியா வரலன்னா, கடவுள் வழிபாடு விட கடவுள் எத்தனை வருஷம் கும்பிட்டாச்சு, கடவுள் எதுவும் உதவி செய்யற மாதிரி இல்லை. அப்ப அடுத்த கண்டிஷன், அப்ப வந்து அவருக்கு போடுறத விட பூசாரியை பிடிச்சிடலான்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா சித்தர்களை பிடிச்சிடலாம். ஏன்னா சித்தர்கள் தானே கடவுளை சொன்னாங்க.
வீட்டிற்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் வாங்கும் ஒரே இடம் டிவைன் சேவா. தொடர்புக்கு 9841023450. உடனே கால் பண்ணுங்க. உங்க பூஜை அறைய அழகுபடுத்துங்க.
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ திரும்புகிற எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு விஷயமா என்ன இருக்கு அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கா சித்த வழிபாடு எடுத்துக்கோங்க, சித்த வழிபாடு தான் சிறந்ததா இருக்கு அப்படின்ற மாதிரி.
ம் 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 ம்
இதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை இருந்தால் இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பிரச்சனை இருந்தால் அந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நான் வந்து உங்ககிட்ட கேட்டிருந்தேன், பரிகாரம் அப்படின்றது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
சார் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது சித்தர் வழிபாடு, சித்தர் வழிபாடு, சித்தர் வழிபாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன் இது இவ்வளோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, என்ன காரணம்? சித்தர் வழிபாடு அப்படின்றது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா?
சோசியல் மீடியா தான் காரணம். சோசியல் வேற ஒன்றும் இல்லை. சோசியல் மீடியாவில் யாராச்சும் ஒரு ஆள் வந்து அந்த பக்கமாக சாக்கடைக்குள்ளே படுத்து கிடந்தா எடுத்து போட்டோ எடுத்து சித்தர்னு போட்டுடுறாங்க. நான் இப்போ ஊருக்கு போயிருந்தப்போ கூட எங்கள் சொந்தக்காரங்க கூட நான் வந்து பழனிக்கு கன்னிவாடி ஒட்டஞ்சத்திரம் பக்கம்லாம் கோயில்களுக்கு போகும்போது அவங்க ஒரு சித்தர் பேரை சொன்னாங்க. பச்சை கலர் வேட்டி கட்டியிருப்பார்.
ம்.
அவங்களா இந்த இந்த சித்தர் சமாதிக்கு சித்தர் சமாதிக்கு எதுக்கு போகிறேன்னு கேட்டேன். சித்தர் சமாதிக்கு போனால் வைப்பு இருக்கும் அப்படின்னாங்க.
வைப்.
வைப்பு என்ன? நான் என்ன சொன்னேன்னா, எங்கள் அப்பா செத்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அந்த ஆளுக்கு இதுக்கு போகிறதுக்கு எங்கள் அப்பா சமாதிக்கு போய் கும்பிட்டு வருவேன், சரிங்களா? ஏன்னா அவர் என்னை பற்றி என்ன நினச்சாரோ எங்கள் அப்பா நான் நல்லா இருக்குன்னு நினச்சாரு.
ம்.
அவரை போய் நான் கும்பிட்டு வரலாம். சித்தர்கள் சமாதியை வழிபட சொல்லி யார் சொல்லிக்கிறா? இல்லைன்னா இந்த சித்தர் சமாதியை வழிபட சொல்லி சித்தர்கள் இது பற்றி ஏதாச்சும் பேசியிருக்காங்களா அப்படின்னா எந்த சித்தருமே வந்து வேற ஒருத்தவங்க இறந்தவங்களை பற்றி வழிபட சொல்லலை. இன்னொரு விஷயம், சித்தர்கள் வந்து யாருடைய உருவத்தையும் வழிபட சொல்லலை.
ம்.
அவங்க வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அன்பையும் அருளையும் தான் வழிபட சொல்றாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அதெல்லாம் கஷ்டங்க, ஒரு கோயிலுக்கு போகணுன்னா கஷ்டம், அப்போ என்ன செய்யலாம்? இப்போ ஒரு லைன்ல நின்னா கஷ்டம். இப்போ லேட்டஸ்ட்டாக 50 ரூபா டிக்கெட்டு இப்போ வேணும்னு லைனை பெருசாக்கி 200 டிக்கெட் ஆக்கி வச்சுக்கிறான் எல்லா கோயிலையும்.
ஆமா.
இப்போ ஒரு 4-5 வருஷமா எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த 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 போய் பாருன்னா 2 கிலோமீட்டருக்கு பைப்பாக போட்டு வச்சுக்கிறான்.
ஆமா.
பக்கத்தில் 100 ரூபா டோக்கன் சைடில் நான் அம்புக்குறி போட்டிருக்கான். அவங்கள ஈஸி பண்ணியாச்சு கடவுளை பார்க்குறதுன்ற மாதிரி.
ஆமா.
இப்போ என்னன்னா அதுவும் அங்கே போய் லைனில் தான் நிற்க போகிறாங்க. இருந்தாலும் வந்து மக்களுக்கு வந்து நேரடியாக ஒரு விஷயத்தை அணுக தெரியல. ஒன்று, நேரடியாக ஒரு விஷயத்தை அணுக முடியவும் முடியாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கேன்னு வச்சுக்கோமே. இப்போ எனக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 60,000 ரூபா வருமானம் வருது அப்படின்னா நான் என்ன தடகளா தோணாலும் என்னுடைய வருமானத்தை 6 லட்ச ரூபாயை மாற்ற முடியவே முடியாது.
முடியாது. ம்.
அப்படி முடியறதா இருந்தால் யாருக்குங்க இப்போ எதுவுமே இல்லை. சாப்பாடுக்கு வழி இல்லாதவன் நம்ம நினைச்ச சாப்பாடுக்கு வழி இல்லாமல் வாழ முடியுமா ஒருத்தனால? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சாப்பிட்றலாம்ல.
சாப்பிடலாம். ம்.
ஆனால் அவன் மட்டும் ஏன் அப்படி இருக்கிறான்? அவன் செய்ய முடியாமலாம் இல்லைங்க. உங்களை விட நான் என்னோட அதிகமாக கஷ்டப்படுவான்.
ம்.
சரிங்களா? ஒரு வண்டியை நிப்பாட்டினோம்னா வண்டியெல்லாம் தொடச்சி தன்னுடைய தன்மானத்தெல்லாம் இழந்து உங்கள்கிட்ட ஒரு 1 ரூபா 10 ரூபா 20 ரூபா ஒரு டீக்காக என்ன வேணாலும் செய்கிறான். அவனுடைய விதி சாப்பிட்றதுக்கு காசு சம்பாதிக்க முடியல இல்லைங்களா? அப்போ அவனுக்கு விதி இருக்குது. இப்போ 20,000 ரூபா சம்பாதிக்கிறவன் ஓட்டிலாம் பார்க்குறான்.
ம்.
ஆனால் அவனுக்கு 22,000 ரூபா தான் வருது. அந்த 22,000 ரூபாய்க்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா 2,000 ரூபாய்க்கு அவங்க அம்மாவுக்கும் காய்ச்சலுக்கு செலவு பண்ணிடுவான்.
ம்.
அதனால 20,000 ரூபாய்க்கு அவனுக்கு மேனேஜ் பண்ணவே முடியல. ஒருத்தன் வந்து 15,000 கீழே நடந்துருக்கிறான். அவனுக்கு 15,000 ரூபாய்க்கு பஞ்சாயத்து வந்துருது ஏதோ பிரச்சனைக்கு. ஒரு போனஸ் வருது ஒரு பையனுக்கு, போனஸுக்கு கரெக்டாக அவங்க வீட்டில் அவங்க தங்கச்சிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது. அப்போ ஏன் இந்த காசு இல்லாட்டினா பொருளாதாரமோ இல்லைன்னா சூழல்களோ சரியாக வரலன்னா அவங்கவுங்க விதி தான். அப்போ விதி மாறாது அப்படிங்கிறதுனால, விதியை மாத்துறதுக்கு வழி இல்லைன்றதுனால, நேரடியாக அணுகி மாற்ற முடியலன்றதுனால ஏதாச்சும் ஒரு வழியில மாத்திர முடியுமான்னு மக்களுக்கு ஆசை, ஒரு ஒரு பேராசைன்னு சொல்லலாம். இந்த பேராசைக்கு ஏதாச்சும் வழி இருக்குதா அப்படின்றப்ப வாழ்க்கை அமானுஷ்யமானதுன்றது இவங்களுக்கு புரியுது.
ம். ம்.
ஏன்னா அதனால கண்டுபிடிக்க முடியல, அது ஒரு கிரிட்டிக்கலாகவும் ஒரு மாதிரி மித்தாகவும் இருக்குன்றப்ப இந்த மித்து வேற இதில் இருக்குன்றப்ப ஆன்மீகத்தில் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் லிங்க் பண்ணுறாங்க. லிங்க் பண்ணிட்டு அப்போ இது உள்ள ஏதாச்சும் போய் ஏதாச்சும் பரிகாரம் பண்ணா, அல்லது இது வந்து என்னன்னா ஒரு சாரார் வந்து கடவுளுக்கு பூஜை செய்யறது, கடவுளுக்கு இந்த மாதிரி பணிவிடைகள் செய்யறது, இதெல்லாம் வந்து அவங்களுடைய கர்மாவாக செய்கிறாங்க.
ம்.
அது வந்து ஜாதி கர்மா, குலக்கர்மா, இது மாதிரி எடுத்துக்கலாமே. ஏன் அப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ பேட்டரியில ஒரு காலத்துல லாரியில பார்த்தீங்கன்னா பேட்டரியில் என்ன எழுதியிருப்பான்னா தினமும் என்னை கவனின்னு எழுதியிருப்பான்.
ஆமா.
இப்போ எழுதியிருக்கானான்னு தெரியல, இருக்கு.
இருக்கு சார். இருக்கு. ம்.
ஏன் அதை எழுதியிருக்கிறான் அப்படின்னா அது கிளீனர் வேலை, சரிங்களா? இப்போ நேற்று கூட திட்டினேன், டோரை திறக்கிறப்ப இடிச்சிருச்சு. டோரை திறக்கிறப்ப வண்டி ஓட்டுறவருக்கு அது வேலை. வண்டியில் உட்காந்துருக்கிற என்ன செய்யணும்?
ம்.
4 பேர் எப்போ டோரை திறக்கிறாங்க, எப்படி திறக்கிறாங்க, பின்னால் வண்டி வருதான்றதாலும் டிரைவருக்கு அந்த வேலை.
ம்.
டிரைவர்னா ஓனராக இருந்தால் கூட அது வண்டி ஓட்டுறப்ப அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கு இல்லைங்களா?
இருக்கணும். ம்.
இந்த பொறுப்பு அப்படிங்கிறது வந்து சிலருக்கு இருக்கு. அந்த சிலர் தான் வந்து கோயில் சம்பந்தமான விஷயங்களை எடுத்து செய்கிறாங்க. அவங்க வந்து குருக்கள்னு சொல்கிறாங்க, ஐயர்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒரு பேர் வைக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த கடவுளையும் இந்த கடவுள் சார்ந்த விஷயங்களையும் பாதுகாக்க வேண்டியது அவசியம். அப்போ அதை எப்படி பாதுகாக்கிறது? டெய்லி கேட்டு போட்டு வச்சிருக்கிறதா அப்படின்னா டெய்லி அதுக்கு புதுப்பிக்கணும், உயிர் கொடுக்கணுன்ற மாதிரி அவங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் தொடர்ந்து அதை வந்து கண்டினியூவாக லைவ்லேயே வச்சிருக்கிறாங்க.
இல்ல.
அதுக்காக அவங்க செய்கிறாங்க. அது அவங்களுடைய குல வழக்கம்.
ம்.
உங்களுக்கு எங்கே போச்சு அங்கே வேலை இல்லைங்களா? அப்போ என்னன்னா அவன் செய்யறது நீங்கள் செய்யறது. ஒரு சேட்டு வந்து கோடீஸ்வரர் இருக்காரு, அமாவாசையில பூஜை செய்கிறாரு, அதை நம்மால் பார்த்துட்டான்.
ம்.
இனிமேல் சும்மா இருப்பான் அவன்?
இல்ல.
அமாவாசைக்கு இவனும் பூஜை பண்றான்.
<laughs>
அப்போ சேட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாரு, அவங்க குடும்பம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுச்சு, சேட்டுக்கு எவ்வளோ சப்போர்ட் வரும் உலகத்துக்கு நம்ம சமூகத்தில் அப்படின்றது இவனுக்கு தெரியாது.
ம்.
இவனை பொறுத்தளவுக்கு அவர் அமாவாசைக்கு நைட்ல பூஜை பண்றாரு, அதனால கோடீஸ்வரர் ஆயிட்டான்னு நம்புறான். அப்போ என்னன்னா எதெல்லாம் ஷார்ட்கட் இருக்கோ, எதெல்லாம் வந்து ஈஸியாக முடியுதோ. அப்போ இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து பச்சை கலர் போட்டு வச்சுட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி ஒரு 5 பேர் என்ன பார்த்து வச்சுருவாங்க.
ஆமா.
காரணம்னா நல்லா இருக்கிறதுக்கு பச்சை கலர் போட்டு வைக்கணும் போல இருக்குது அப்படின்னு.
<chuckles>
அப்போ என்னன்னா எதையாச்சும் ஒன்று காப்பி பண்றது. எதை காப்பி பண்ண மறந்துடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய உழைப்பை காப்பி பண்ண மறந்துடுறாங்க.
ம்.
ஏன் மறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த விதி அவ்வளவுதான், அவங்களால முடியாதுங்க. அப்போ என்னன்னா ஈஸி வே, ஈஸி வேங்கிறது வந்து கடவுள் வழிபாடு ஈஸி வே.
ம்.
கடவுள் வழிபாடு விட கடவுள் எத்தனை வருஷம் கும்பிட்டாச்சு, கடவுள் எதுவும் உதவி செய்யற மாதிரி இல்லை. அப்ப அடுத்த கண்டிஷன் அப்போ வந்து அவருக்கு போடுறத விட பூசாரியை பிடிச்சிடலான்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா சித்தர்களை பிடிச்சிடலாம். ஏன்னா சித்தர்கள் தானே கடவுளை சொன்னாங்க.
ம்.
அப்போ சித்தர்கள் லைவ்ல இருந்திருக்கிறாங்க, அவங்க வந்து காட்சி அளிக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்போ கரண்டா இருக்கக்கூடிய சித்தர்கள் நிறைய பேர் பேர் வச்சுக்கிறாங்க.
ம்.
எங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்காங்களோ அவங்களால சித்தராக்கி விட்டுறாங்க. அப்படி ஆக்கிட்டு அவங்களை கும்பிட்றது மூலமா நல்லது நடக்குது அப்படின்னு நம்புறாங்க. அப்ப அதெல்லாம் பொய்ங்க, யாரு கும்பிட்டாலும் நல்லது நடக்காது. ஒருவேளை இப்ப நேத்து கூட ஒருத்தர்கிட்ட பேசினேன், ஒரு சித்தர், அதை நான் பேரெல்லாம் கூட அப்புறம் தான் சொல்றேன். அவர் வழிபடுறோம் அப்படின்னாங்க. என்னத்துக்கு வழிபடுற? இப்ப திருக்குறள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திருவள்ளுவர் இருக்காரு, அவரை எதுக்கு வழிபடணும் நீங்க?
ம்.
அவரை வழிபடுறாருந்தா என்ன செய்யணும் அப்படின்னா அவர் சொன்ன கருத்துக்களை எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும். ம்.
அப்போ ஒரு பெரிய தலைவர் குறளோவியம் எழுதினார். அதுக்கு இன்னொருத்தர் வந்து டெய்லி வந்து காலையில எழுந்திரிச்சு குறளை பத்தி பேசினார், சரிங்களா? அப்ப கொல்லாமையையும் புலால் மறுத்தலையும் அவங்க எப்படி விவரிச்சிருப்பாங்க உண்மையா?
ம்.
அப்ப அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா மொழிபெயர்ப்பு மட்டும் தான் பண்ணிக்கிறாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா. ம்.
அவங்க திருக்குறளுக்கு யாப்பிலக்கணத்தின்படி மொழிபெயர்ப்பு பண்ணிக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய உண்மை அர்த்தங்களை அவங்களால சொல்ல அப்படி முடிகிறதா இருந்தால் கொல்லாமையையும் புலால் மறுத்தலையும் சொல்லும்பொழுது அவங்க உண்மையா உணர்ந்திருந்தா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா விட்டுட்டு செஞ்சிருப்பாங்க.
முடியல. ம்.
அப்ப என்னன்னா இதே மாதிரி மொழிபெயர்ப்பாளர்கள் எல்லாம் குழப்பி வச்சு உங்களை வந்து வேற வேற ரூட்டுக்கு கொண்டு போய் அப்ப என்னன்னா நீங்க என்ன செய்யணும், திருவள்ளுவரை நீங்க ஃபாலோ பண்றதா திருக்குறளை ஃபாலோ பண்ணி அது சொல்ற. அப்போ ஒரு சித்தரை ஃபாலோ பண்ண என்ன செய்யணும்? இப்போ அகத்தியரை நீங்க வழிபடணும்னா என்ன செய்யணும்னா அகத்தியர் சொன்ன கருத்துக்கள், அகத்தியர் புக் எழுதி வச்சிருக்காருல்ல, அவர் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா, அதை நீங்க வழிபடணுமே தவிர அதுபடி நடக்கணுமே தவிர அவர் கும்பிட்டு என்ன யூஸ் ஆக போகுது?
ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க, சித்தர்கள்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க. இப்போ இவங்க வழிபடக்கூடிய சித்தர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை ஃபுல்லாக சித்தர்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு சமீபத்துல கூட ஒருத்தர் ட்ரெண்ட் ஆனாரு. டீ சித்தர்ன்னு சொல்லிட்டு.
சாக்கடை சித்தர்.
நீங்க குடுக்கும்போது டீ வாங்கிட்டாரு அப்படின்னா நல்ல விஷயம் நடக்கும். குடுக்குறப்போ டீ வாங்கல அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படின்ற.
அப்போ ஒரு 5000 பேர் போய் டீ கொடுக்குறாங்கன்னா அந்த ஆள் மனுஷன் டீ மிஸ்னா அந்த ஆள் அவன் இல்லைங்களா?
<laughs>
எவனாச்சும் ஒருத்தன் தான் வாங்க முடியும் இல்லைங்களா? அது ஏற்கனவே மனநலம் பாதிக்கப்பட்டவர் எப்படி வாங்குவாரு?
ம்.
அதில் டீ குடிச்சு துப்புறவெல்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா? துப்புனா தலையை உள்ள விட்டுக்கிட்டு டீ எவ்வளோ பட்டுருச்சு, அருள் கிடைச்சிருச்சுன்னு சொல்றதுலாம் நம்மளுடைய இயலாமை தான்.
தீர்த்தம். ம்.
அப்ப நம்ம வந்து இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க சித்தர்கள்னு சொல்றதை நம்ம விட்டுறலாம். அதை நம்ம சித்தர்களே கிடையாது, இது இவங்களுடைய.
ம்.
அதை நம்புறவங்களுக்கு குருராக இருக்கும். இப்போ என் ஜாதகத்துல குருராக இருந்துச்சுன்னா நான் உண்மையிலே கடவுளை கொண்டு வந்து விட்டா கூட நம்ப மாட்டேன்.
ம்.
பக்கத்துல எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் ஒன்றை போட்டுக்கிட்டு உட்காந்தானா அவனை தானே கடவுள் நம்புவேன்.
ம்.
ஏன்னா அமானுஷ்யங்கள் மீது எனக்கு நம்பிக்கைகள் இருக்கும்.
ம்.
கடவுள்னா நேராக வரமாட்டாரு, அவர் வீட்டில் ஒரு பீரோவை திறந்தோடனே அந்த பெட்டிக்குள்ளே தான் இருப்பாருன்னு சொல்லி நான் நம்பிக்கிட்டு இருப்பேன்.
ம்.
அந்த மாதிரி நம்பிக்கைகள் இருக்கவங்களுக்கு நீங்கள் உண்மையிலே சித்தர்களுடைய அறிவுரையை சொன்னால், திருக்குறளில் கொல்லான் புலால் மறுத்தாலே எல்லா உயிர்களும் கை கூப்பி தொழும், அது ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுறா அப்படின்னு சொன்னோம்னா அது தேவையில்லைன்னு சொல்லுவான் இல்லைங்களா? அது தொழுதான் எனக்கு என்ன, எனக்கு பிரியாணி வேணும்னு சொல்லுவான்.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி மைண்ட் செட்டில் காலையில் விட்டுறலாம்.
ம்.
நீங்கள் ப்ராப்பராக சொல்கிறதா இருந்தால் சித்தர்கள் எல்லாமே ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னால் இருந்தவங்க. கடைசியாக பார்த்த சித்தர் வள்ளலார். அவர் என்ன சொல்றாரு? ஐயோ இந்த மக்களை நினைத்து நான் எண்ணி எண்ணி பரிதாபப்படுகிறேன்னு சொல்றாரு.
ம்.
ஏனெனில் இவர்கள் இறைவனை தொழாது என்னை தொழுகிறார்களே, இவர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகமோ அனுபவமோ இருந்தால் என்னை தொழுவார்களா? ஒருவன் இனிப்பு பதார்த்தத்தின் அனுபவம் கிடைக்காதவரை அந்த இனிப்பை பற்றிய அறிவு இருக்காது.
ம்.
இவர்களுக்கு இறைவனுடைய அனுபவம் கிடைக்கவில்லை, எனவே இறைவனை பற்றிய அனுபூதிகள் தெரியவில்லை, இவர்கள் என்னை தொழுகிறார்கள், இவர்களுக்காக நான் பரிதாபப்பட்டு கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே கும்பிட விட மாட்டார்.
ம்.
ஏன்னா என்ன எதுக்கு கும்பிடுற? ஏன்னா நானும் ஒரு ப்ராசஸ்ல இருக்கிறேன், என்கிட்ட அறிவுரை கேட்கலாம். ஏன்னா குரு ஸ்தானத்துல அறிவுரை சொல்லலாம். அப்ப குருட்ட என்ன கேட்கலாம்னா அறிவுரை சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாபா கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எதுக்கு பாபா கும்பிடுற அப்படின்னு கேட்டா செல்வ செழிப்பா இருக்கலாம். அப்ப ரோட்ல ட்ரை சைக்கிள்ல குடும்பத்தோட பிச்சை எடுத்துட்டு போறாங்க, அவனும் ஒன்றும் நீயாச்சும் எப்பயாச்சும் தான் வீட்டில் வச்சு கும்பிடுற. அவன் 24 மணி நேரமும் சாய் பாபா அப்படின்னு பாட்டு போட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு மைக் செட்டு போட்டுக்கிட்டு சந்து சந்தா சுத்துறான், பிச்சை எடுத்து தான் இருக்கிறான்.
ஆமா.
சரிங்களா? அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, சாய்பாபா கும்பிட வேணாம்னு சொல்லல, சாய்பாபா என்ன கருத்து சொன்னாருன்னு கேட்டேன் அவர்கிட்ட. சாய்பாபா என்ன சொன்னார், எதுக்காக இந்த உலகத்துல இருக்காரு, அவர் என்ன சொல்ல வந்தாருன்றது உனக்கு தெரியுமா? அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணு. விவேகானந்தர் போட்டோ வச்சு எதுக்கு கும்பிடுற?
ம்.
விவேகானந்தர் சொன்ன ஒரே ஒரு வரியை ஃபாலோ பண்ணு. திருக்குறள் எதுக்கு கும்பிடுற? திருவள்ளுவரை கும்பிட்டு என்ன யூஸ் ஆக போகுது?
ம்.
திருவள்ளுவருடைய உருவம் எதற்கு? தேவையில்லை. ஒருவேளை அவர் பாராட்டுவதற்கு அல்லது அவர் போற்றுவதற்காக அவர் இந்த உலகத்துக்கு செஞ்ச சாதனைகளையோ இல்லைன்னா இது மாதிரி நானும் வரணும்னு ஒரு ரோல் மாடலுக்கு வேணா அவர் வச்சுக்கலாமே தவிர, ஒருவேளை நான் அவரை வணங்குவதாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம், அவர் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணணும்.
எடுத்துப்பேன். ம்.
அப்போ இவங்க ஃபாலோ பண்றது தயாரா இல்லை, கும்பிட்டுறது ஈஸியா. அப்போ கும்பிட்டுறது இப்போ என்னன்னா, சாமி இப்படி தான் கும்பிடுறாங்க.
ஆமா.
சாமி இது கும்பிட்றாங்கன்னா சாமி காசு வரது தான் கும்பிடுறாங்க. சித்தர் எதுக்குன்னா அதுக்கும் அதுதான் கூட பரிகாரம் தான் கும்பிடுறாங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கல்யாணம் ஆகாட்டினா ஒரு சித்தர் வழிபாட்டுக்கு போங்கிறாங்க, ஜீவ சமாதியில போய் விளக்கேத்துன்னு சொல்றாங்க. அந்த சித்தரே வந்து கல்யாணம் பண்ணாதடா வீணா போயிடுவ, சம்சார பந்தம் உனக்கு எதுவுமே வீணாக்கிறோம், உலகத்து மேல பற்று வைக்காதேன்னு சொல்லிட்டு தான் அந்த ஆளு போயிருக்காரு.
ம்.
அவர் செல்ல போய் அவர் சமாதியில போய் என்ன பண்றாங்கன்னா, கல்யாணம் ஆகணும்னு வேண்டான். எப்படி முரண்பட்டிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா.
அவர் வந்து இல்லற பந்தமே வேணாம் வேணான்னு சொல்றாரு. அவர் இதுல போயிட்டு இவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு விளக்கேத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன முரண்படுறோம்? ஏன் முரண்படுறோம்னா, நம்மளுக்கு சில விஷயங்கள் நடக்கல, என்ன முக்குனாலும் நடக்கல, 35 வயசு ஆயிடுச்சு, கல்யாணமே ஆகல. அப்ப என்னதான் செய்யறப்ப என்ன சொன்னாலும் கும்பிடுறதுங்க. இது அவங்களா விருப்பப்பட்டு கும்பிடுறதுல பாக்குறவன் அடிச்சு விடுறது.
ம்.
இவங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மீடியா நிறைய வந்துருச்சு. இவன் தள்ளி தள்ளி விட்டு பார்க்குறான். ஒரு ஆள் சொல்கிறான், நான் வந்து இந்த கோயிலுக்கு போனேன், போயிட்டு எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. போயிட்டு ராக்கெட் வாங்கியிருந்தா, ஒரு 2 ஹெலிகாப்டர் வாங்கியிருந்தான்னா அவன் சொல்கிறத கேட்கலாம் இல்லைங்களா? கல்யாணம் நடக்கிறது நாய்க்கெல்லாம் நடக்குதுல்ல, நாய், எரும மாடு, எறும்பு வரைக்கும் கல்யாணம் பண்ணி தான் குடும்பத்தை நடத்திட்டு இருக்குன்றப்ப இவனுக்கு கல்யாணம் நடந்தது அவ்வளோ பெரிய ஒரு கின்னஸ் ரெக்கார்டு இல்லைல்ல.
ஆமா.
இதை போய் ஒருத்தர் பக்கத்துல இருக்க சொன்னா இவனுக்கு ஆனா பிரச்சனை, இவனுக்கு அது கின்னஸ் ரெக்கார்டு கிடையாது. இவன் சாதாரணமாக போனப்போ இவ்வளோ நடந்திருக்குது. ஆனா இவனுக்கு இது பிரச்சனைன்றப்ப ஒருவேளை இதை நம்ம செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி போறவன் அப்படி போய் அங்கே லாக் ஆயிடுறாங்க.
செஞ்சு பார்ப்போம்.
நான் நிறைய கோயில்களுக்கு போறேன். எல்லா கோயில்லையுமே வந்து பரிகாரம் செய்வதற்காக, தன்னுடைய பிரச்சனையை போக்குவதற்காக தான் மக்கள் இருக்காங்க. ஆனால் கோயில்கள் அதுக்காக படைக்கப்பட்டதில்லை. கடவுளை நாடி போவது, கடவுளினுடைய உண்மை அனுபூதியை பெறுவது, அருளை பெறுவது, கடவுள் சார்ந்த விஷயங்களை நம்மளுக்குள்ள ஏற்படுத்திக்கிறது, இந்த பிறவியை கடப்பது. இந்த பிறவிங்கிறது பெருந்துன்பம். அப்ப பிறவி கடலை கடப்பதற்காக நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறது. மனிதன் என்பவன் மனம் அப்படிங்கிறது அழுக்கு தான்.
ம்.
அந்த மனசை வந்து இல்லாமல் ஆக்குவதற்கு இந்த அழுக்கை பயன்படுத்தி பயன்படுத்தி அனுபவப்பட்டு இந்த அழுக்குலேருந்து வெளியே வர்றதுக்காகத்தான் இந்த அனுபூதிகளும் இந்த இறைவனும். அப்ப இறை மார்க்கங்களும் வந்து உங்களுக்கு நன்மையை சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனால தான் சொல்றேன், இறைவன் நம்மளுக்குள்ள இருக்காருன்னா இறைவன் நம்மளுக்குள்ள வரமாட்டாரு, இறைவனுடைய குணங்கள் வரும். அப்ப இறைவனுடைய குணங்கள் என்னன்றதுக்கு உங்களுக்கு இருக்கணும். அப்ப அதெல்லாம் பார்த்தா செய்யறமே தவிர, இப்ப சித்தர்களை பார்த்து என்ன கத்துக்கணும்னா சித்தர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு கத்துக்கலாம்.
ஆமா. ம்.
அப்ப நம்ம என்ன செய்யலாம்னா சித்தரை பார்த்து, இப்ப நிறைய பேர் உண்மையிலே நிறைய பேர் சாமியாரை போறாங்க இல்லைங்களா, அவங்களாம் உண்மையிலே சித்தரை பார்த்து போறவங்க.
ஆமா. ம்.
சாமியாரை போனாலும் சித்தரை பார்த்துட்டு கல்யாணம் பண்றது தான் சித்தர் கோயிலுக்கு போகணுமா?
ஆமா, ஆமா.
நான் நிறைய பேர் இப்போ ஒரு லேடி ஒருத்தவங்க ரொம்ப வருஷமா வந்து ஒரு கடன் இருக்கான், வீடு கட்டுற கடன் இருக்கான், லோன் அடையணுமா, வாங்க சித்தர் கோயிலுக்கு போலான்றாங்க. அடப்பாவில, சித்தருக்கும் லோனுக்கும் என்ன சம்பந்தம்? ஓகேங்களா? எல்லா கோயிலையும் இப்போ என்ன பண்றாங்கன்னா கல்லா அடிக்க வச்சுக்கிறாங்க, வீடு கட்டுறாங்களா.
ஆமா.
மக்கள் வந்துங்க பாவம், அதாவது வந்துங்க இவங்களுக்கு அறியாமை, ஒரு சார்புல மனசு திருப்திப்படுத்திக்கிறதுக்கு இது அவங்களுக்கு உதவுது.
ஓகே. ம்.
இல்லைன்னா இன்னும் மன அழுத்தத்துக்குள்ள போயிடுவாங்கல்ல, இல்லாம போயிருச்சே நம்ம வாழ்க்கை இப்படி போயிருச்சுன்னு சொல்லி மன அழுத்தத்துக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி சித்தர்களை வச்சு இவங்க ஒரு தேர்த்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேணா புரிஞ்சுக்கலாமே தவிர, ஆனால் நீங்க யாரை கும்பிட்டாலும் உங்களுடைய விதி தான் நடக்கும். அப்படி விதியை மாற்ற முடியும் வழிபட்டு அப்படின்னா எல்லாருமே இப்போ என்ன செய்யலாம், நான் அடிக்கடி சொல்றேன், ஒரு ஜோசிக்காரர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆகணும்னா சில ரூல்ஸ் சொல்றாங்க, சரிங்களா?
மாத்திக்கலாம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பட்டு துணி அதுக்குள்ள நிலக்கரியை வைக்கணுமா, நிலக்கரியை வச்சு அதை முடிச்சு போட்டு பீரோக்குள்ள வச்சிடணுமா, வச்சுட்டா காசா வருமா, ஓகேங்களா?
ம். நிலக்கரி.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, கம்பெனிஸ் எல்லாத்தையும் மூடிட வேண்டியதான், சரிங்களா?
ம்.
கம்பெனிஸ் எல்லாத்தையும் மூடிட வேண்டியது. எல்லாத்துக்கும் பட்டு துணி கம்பெனி, நிலக்கரி கம்பெனி தயார் பண்ணா போதும், வெட்டி வெட்டி வித்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு, இல்லைங்களா?
<laughs>
கோடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பையன் வந்து நீட்டு படிச்சு பாஸ் ஆகுறதுக்கு சில வழிபாடுகள் சொல்றாரு, சரிங்களா?
ம்.
அடுத்து அப்புறம் நீட் எக்ஸாம் படிக்கிறவன் பாவம் கோச் பண்றவன் அவனுக்கு என்னதான் அவனெல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா அது, இல்லைங்களா? இன்னொரு விஷயம், பையனுடைய வாழ்க்கை தரம் மேம்படுவதற்கு, வாழ்க்கையில பிரகாசமா வர்றதுக்கு இந்த கோயில் வழிபாடு பண்ணா போதும்னு சொல்றாரு. அவர்கிட்ட நான் கேட்டேன், அப்ப ஏன் பையனை படிக்க வச்சார்?
நேராக போய் அந்த கோயிலை தத்து கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், கோயிலில் விட்டுட்டேன்னா அவன் பாட்டுக்கு 25 வயசுல கூட்டுவா போய் அது வரையும் அந்த கோயில் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும். அவன் பாட்டுக்கு கட கட கடன்னு வந்து உலக பணக்காரில் ரெண்டாவதெல்லாம் வந்துடுவான். நீ போய் 25 வயசுல கூட்டு வந்தேன்னா போதும். அப்போ அவன் பையனை படிக்க வைக்கிறான். அவனுக்கு பிரச்சனை வந்தால் அப்போ அவனுக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற மாதிரி தான் அவன் ஹேண்டில் பண்ணுறானுங்க.
ஆமா.
அப்ப நான் என்ன சொல்கிறேன்னா, வழிபாடுகள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களுடைய கடமையாக செய்யுங்க.
ம்.
கடமைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது என்னுடைய கடமை, நான் என்னுடைய பிறவி கடன் அது. நான் வந்து இந்த பிறந்திருக்கிறேன், இறைவனுக்கு நன்றி செலுத்துவதும் நன்றி தான் செலுத்துறதுங்க. நான் வந்து ஒரு ஆசிரமத்துக்கு போனேன். அந்த அம்மா எனக்கு சொன்னது, கீதா அம்மா அவங்க பேர், ரிஷிகேசில் அவங்களுடைய ஆசிரமம் தான் பெருசு.
ம்.
அவங்கள்ட்ட உட்காந்து பேசுகிற அவங்க சொன்னது, இறைவனுக்கு நம்ம நன்றி மட்டும்தான் செலுத்த முடியும், வேறு எதுவும் செலுத்தவே முடியாது. அப்படின்றப்ப இந்த வாழ்க்கை இதை விட கேவலமான வாழ்க்கையெல்லாம் இருக்குது, என் வாழ்க்கை உயர்ந்தது. அதனால தான் ஔவையார் சொன்னாங்க, எல்லாமே இல்லாமல் பிறப்பது, கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறப்பது அரிது. அப்படிப்பட்ட இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்தது அரிது. அப்போ நம்ம இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். அவர்கிட்ட எதுவுமே கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை, கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு அறிவும் இல்லை.
இல்ல. ம்.
நான் உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? கண்ணு இப்படி இருந்து இப்படி திறந்தா அப்படி பார்க்கணும், அப்படி பார்த்தா தான் எனக்கு மண்டைக்குள்ள தெரியும், இதெல்லாம் நான் அனுபவிக்க முடியும் அப்படின்றதுக்கும் இயர்ஃபோனை போட்டோன்னே அப்படியே இப்போ இளையராஜா பிஜிஎம்லாம் போகுது அப்படிலாம் இருக்கிறப்ப அப்போ எவ்வளோ டிசைன் நம்ம மண்டைக்குள்ள இருக்குது, எவ்வளோ சிஸ்டம் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமா.
இவ்வளோ பெரிய அற்புத படைப்பு உங்களால் உட்காந்து யோசிக்க முடியுமா? இறைவன் எவ்வளோ யோசிச்சு நம்மளுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு. இதை வச்சுக்கிட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு லோன் கட்டுறதுக்கு, கடன் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம கடவுளை கும்பிட்றோம்னா நம்ம எவ்வளோ பெரிய ஒரு புரியாத ஆளாக இருப்போம்னு புரிஞ்சுக்கணும். அப்போ என்னன்னா இறைவனுக்கு நன்றி செலுத்துவது இது மட்டும்தான் ஆன்மீகமே தவிர நீங்கள் இறைவன்ட்ட எதுவுமே கேட்க தேவையில்லை.
ம்.
இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து தான் படைச்சிருக்கிறாரு.
ம். ம்.
அப்போ இறைவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு அற்புதமான படைப்பு எதுவுமே இல்லை அப்படின்றத நன்றி செலுத்தலாம். மறுபடியும் மறுபடியும் எல்லா ஜோசிக்காரங்களும் உங்களை முட்டாளாகவும் உங்கள்கிட்ட குறைவுள்ள ஆளாகவும் மாற்றிட்டே இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, அந்த எந்த எல்லா கோயிலுக்கும் போகலாங்க. ஆனால் பக்தியோட போகணும், நன்றி உணர்வோட போகணும். நீங்கள் தேவைகளோட போறீங்க, தேவைகளுக்கு அங்கே இடமே இல்லை.
ம். ஆமா.
கோயில்கள் வந்து தேவைக்கு ரெக்வஸ்ட் ஃபார்ம் எழுதி கொடுக்குற இடம் இல்லை, அப்ளிகேஷன் போடுற இடம் இல்லை. அது வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் கிடையாது இல்லைங்களா? ஆனால் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருந்தாலும் அது கவர்மெண்ட் ஆஃபீஸ் கிடையாது.
இல்ல. ம்.
அது வந்து ஆன்மீக தலம். அங்கே போய் நன்றி செலுத்தலாம். இதில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அந்த சித்தர்கள் அவங்கவங்களாம் நம்பாதீங்க. ஆனால் நம்பணும்னா நீங்கள் நம்பிக்கைங்க, ஆனால் அதனால மாற்றங்கள் வராதுன்றதை ஏற்றுக்கணும்.
ம்.
நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இத்தனை வருஷமாக ஜோசியம் பார்க்குறேன், யாருடைய வாழ்க்கையும் மாறல. சரி, ஜோசியம் பார்க்குறவங்க அதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். இத்தனை நாள் எவ்வளோ தான் கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, மாறி மாறி. கல்லை கண்டா கும்பிடுறாங்க, பூட்டுக்கெல்லாம் பொட்டு வச்சுக்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
எல்லாத்துக்கும் பொட்டு பார்க்குற எல்லாத்துக்கும் பொட்டு வைக்கிறோம், எல்லாத்தையும் கடவுளாக கும்பிட்றோம், எல்லாத்துக்கும் ஒரு நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கை அப்படியே தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அப்போ வாழ்க்கை அப்படி தான் இருக்குன்றதை அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஹாப்பினஸ் ஆரம்பிக்கும்.
ம்.
அதை அக்செப்ட் பண்ணிட்டு அப்புறமா கோயிலுக்கு எதையுமே ரெக்வஸ்ட் பண்ணாமல் ஜாலியாக போயிட்டு வாங்க, ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு சித்தர்களுடைய வழிபாடுகளையும் போய் நீங்கள் தேடிட்டே இருக்கிறீங்க.
நிச்சயமா.
ஒரே ஒரு நாள் சித்தர்கிட்ட எதுவுமே கேட்காம அந்த சித்தருடைய ஆலயத்துக்கு போங்க, சமாதிக்கு போங்க, சித்தர் என்ன எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லி புக்கை வாங்கி ஒரு 5 நிமிஷம் உட்காந்து படிங்க.
படிங்க.
அப்போனா தான் அந்த சித்தர் யாருன்றது உங்களுக்கு புரியும், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு புரியும். இது வரைக்கும் அப்படி படிக்கிறதே கிடையாது. நேராக போக வேண்டியது, என்னத்தை கொடுக்குறானோ வாங்கி வச்சுக்க வேண்டியது, எதை கொடுத்தாலும் வாங்கி பைக்கில் ஒன்று, காரில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று கட்டிக்க வேண்டியது இல்லைங்களா? இதெல்லாம் யாரோ ஒருத்தவங்க உங்களை குழப்பிக்கிட்டு இருந்தது.
ம்.
வேற வேற மார்க்கத்துக்காரங்க நம்ம ஊரில் வந்து நிறைய குழப்பம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
எனவே ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம். இறை வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அருளை வேணால் ஏற்படுத்தும், அன்பை ஏற்படுத்தும். அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. தேடுதலோட நீங்கள் சித்தர் வழிபாடு செய்வது உங்களையும் நீங்கள் ஏமாத்திக்கிறது தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா. இவ்வளோ நேரம் வந்து ஆலய வழிபாடு எந்த அளவுக்கு சிறந்ததா இருக்கும், ஆலய வழிபாடு எப்படி இருக்கணும், சித்த வழிபாடு அப்படின்றது உண்மையா அப்படின்றதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.